பொறுமை உள்ளவனுக்கு உலகம் சொந்தம் என்பது இத்தாலிய பழமொழி. அப்படி பொறுமை உள்ள மனிதன் வெற்றி பெறுவான் என்பதற்கு பிரசாந்த் அந்த ரகம்தான். எப்பவுமே பிரசாந்த் எங்க தம்பி போல எல்லாரிடமும் பழகுவார். ஜீன்ஸ் போட்ட ஆண் அழகன், I love you விரும்புகிறேன் என்று ஆசையில் ஓர் கடிதம் எழுதியவர்கள் பலர். தமிழ் சினிமாவில் என்றென்றும் செந்தமிழ் செல்வனாக டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களை இப்போது பேச அழைக்கிறேன்.
கொஞ்சம் கீழே இறங்க சொல்லுங்க
பிரசாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
சார். கொஞ்சம் கீழே லைட்டாக டவுன் பண்ணி இறங்குங்க. கீழே லைட்டாக இறங்க சொல்லுங்க, பின்னாடி மறை.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் முதலாளி வணக்கம். இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது, இது என் ஃபேமிலி ஃபங்க்ஷன். இத்தனை வருஷமா வந்து இப்போ வருஷ வருஷமா கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு. இங்கே வந்திருக்கவங்க அனைவருமே என்னோட ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன். அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன்லேருந்து ப்ரெஸ்லேருந்து என் கூட எப்பவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைஸ் என்ன இருக்கு, மீனாட்சி சார் இருக்கட்டும், சார் இன்னும் பாலன் சார், யார் வேணா இருக்கட்டும், இதோ விஸ்மி சார், அந்தகன் சார், அப்போ பார்த்தா ஒரு அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார். ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தினத்தந்திலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு. ஸோ எப்பவுமே நீங்கள் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கீங்க. அண்ட் ஊடகத்தில் எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே you always been a pillar of my you know all my progress, என்னோட சக்ஸஸில். அண்ட் நீங்கள் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for coming and wishing in person. இது எப்பவுமே வந்து என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு. அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இன்னும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், comments always been positive. Thank you so much. And இந்த இனிய நாளில் வந்து இப்போது வெளியில் வந்து செந்தில் சார் இருக்கார் ஃபைவ் ஸ்டார்லேருந்து, அப்புறம் வந்து மெட்ராஸ் பண்ண சார் சார் ஜெகதீஷ் இருக்காரு. அண்ட் ஜாய் சார்லேருந்து ரெப்ரசென்ட் பண்ணி மிஸ்டர் ராஜேஷ் சார் வந்து ஹி கொடுத்து இப்போ வேலு வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க. So thank you thank you for that. And இப்போ எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சர்ப்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பீங்க என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு. இப்போ வந்து பிரசாந்த் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அது சாதாரண கிஃப்ட் கிடையாது. அதுவும் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு. அண்ட் ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயர்ல வந்து இப்போ என்டர் ஆக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப். அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மிகப்பெரிய படமா இருக்கும். நீங்க எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா, திரைக்கதை ஒழுங்கா பண்ணுங்கடா, நல்லா நடிங்கடா.
ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ அதே மாதிரி கண்டிப்பா இந்த படம் வந்து யாரெல்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ will try our best to give a nice movie. நல்லா இப்போ ஹரி சார் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும். இந்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போற ஜென்ரேஷன் இந்த படம் திரும்பி பார்க்கும்போது எப்படி தமிழ் எப்படி எல்லாருமே பார்க்கும்போது சூப்பர் படம் சொல்றீங்களோ, எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி இந்த நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போறோம். மீட் பண்ணும்போது நீங்க கண்டிப்பா வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், கதை இருக்கும், ஸ்க்ரீன் பிளே முக்கியமா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும். அண்ட் அண்ட் ஹரி சார் பொறுத்த சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்து இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும், ஒரு மிகப்பெரிய ப- படமா இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தியாகராஜன் சார், அதோட தந்தை. அவர் சாதாரணமாக எடுக்க மாட்டார், எல்லாமே பிரம்மாண்டமா எடுப்பார் அவரு. ஸோ அவர் வந்து கேட்டேன், அப்பா இப்போ ஆஹ் இந்த காலத்துல வந்து இப்ப என்ன மாதிரினா நீ எது கவலைப்படுற, கமான் பண்றது எப்பவும் பெருசா பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா இறங்கியிருக்காரு. So thank you so much. And Ravi Mariya sir வந்திருக்காரு. Thank you so much sir for coming and blessing me. நான் வந்து எப்பவுமே சொல்ற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷமா எப்பவுமே நான் வந்து உங்க மனசுல இருக்கிற காரணம் வந்து ப்ரெஸ்ல இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமா உலகத்துல இருக்கிற இந்த என்னுடைய உயிரின் மேலான ரசிகர் அனைவருமே நீங்க எல்லாமே வந்து உங்களுடைய எப்பவுமே வந்து உங்களை எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்க என்ன பேசும்போது கூப்பிடும் போதும் நீங்க கொடுக்குற உற்சாகமும் நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு. So thank you so much to everyone. நீங்க எல்லாருமே நீங்க மேல காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடன் அதை சொல்ல முடியல தெரியல எனக்கு. பட் கண்டிப்பா நான் பண்ற படங்கள் மூலியமா நீங்க என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பா என் ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறாங்க உங்களுக்கு அமையிற மாதிரி இப்போ இந்த கூட்டணி சேர்ந்துருக்கு. கண்டிப்பா I wish it will be a great film and I know it will be a great film. And இதுதான் ஆரம்பம். Thank you so much once நீங்க இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பேஷண்டாக உட்காந்து நீங்க எல்லாரும் என்னை வாழ்த்து பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க. ஸோ இந்த பத்திரிகை நண்பர்களும் என்னுடைய ஃபேமிலி சேர்ந்தவங்க அனைவருக்கும் ஆஹ் அப்பா சார்பும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனலாக விஷ் பண்ணாலும் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்து இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் ஊடக கசங்களுக்கும் உலகத்துல இங்க இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெருமை வந்து தமிழ்லாம் கிடையாது. ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடால இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க, ட்விட்டர் குரூப்பும் சரி, எல்லாருமே இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க. அவங்களும் வந்து பத்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தகன் படத்தை வந்து இங்க எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ ப்ரெஸ்ஸையும் வந்து வந்து நிறைய தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. And அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்ல இருக்கிற ஊடகங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும், எல்லாருமே எல்லாரும் வந்து எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, அதே மாதிரி இருப்பீங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ படம் ஆரம்பிக்கிறோம். And all like to say love you and thank you so much for all your love and affection. நன்றி.
So twenty twenty
அதே மாதிரி ஹீரோயின் கவிதாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலாக வந்து நீங்கள் தான் அவங்களை கலாய்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அவங்கள கலாய்க்கலாம்னு நினச்சி தான். ஸோ நல்ல கிளாமராக இருக்காங்க. இங்கே வந்து இவர் நம்ம மீனாட்சி சார் அவர் இல்லையா?
மொத்த பிரஸ் மீட்டும் முடிச்சுக்கிட்டீங்களா?
தேவராஜ் சார், தேவராஜ் சார் எங்க இருக்கீங்க? தேவராஜ் சார் ஓகேயா? ஆ thank you.
இவ்வளவு நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட்டை மொத்தமா முடிச்சுக்கிட்டீங்களா? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப சந்தோஷமா தொடங்கி இருக்கு. பிரசாந்த் சாரோட இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்மளோட விஷஸ்ல இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்கிறது ஆழமா நம்புறோம். இப்பொழுது கேக் கட் பண்ற நிகழ்ச்சி. இப்போ நிறைய பேர் அவர் தனிப்பட்ட முறையில வாழ்த்துன்னு சொல்லி போக்கே கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. இது முடிச்ச பிறகு ஒவ்வொருத்தரா சந்திச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ முதல்ல கேக் கட் பண்ணலாம்.
ராஜேஷ் மைக் மைக் பாக்கெட்ல வச்சுக்க. மேல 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 அது மே- அது இல்ல,
சின்ன சின்ன பிளாக் ரவுண்டா இருக்கு பாரு.
ஆ வச்சுக்கோ வச்சுக்கோ, எடுத்துரு, பாக்கெட்ல வச்சுக்கோ. நான்
ஆ மாமா மாமா
அந்த போட்டோகிராஃபரை குனிய சொல்ல, ஹைட்டா முன்னாடி போக உட்காந்துருக்கா. லட்சு லட்சு, அந்த போட்டோகிராஃபரை குனிய சொல்ல. நீ தான் ஹைட்டா உட்காந்துருக்கம்மா, உன் தலை தான் வருது.
கொஞ்சம் குனி குனிஞ்சுக்கோ குனிஞ்சுக்கோ, பின்னாடி இருந்து வரல பாரு.
இறங்கு இறங்கு இறங்கு. சந்தோஷ் சந்தோஷ், அந்த போட்டோகிராஃபர் குனிய சொல்ல. போட்டோகிராஃபர்.
எங்க கேமரா தூரானே கத்துறாங்க, எங்க எடுக்கிறது?
மண்டை தான் தெரியும். இல்லம்மா. லட்சு பிரதர் கீழே இறங்குங்க. லட்சு பிரதர் கீழே இறங்க, கீழே இறங்குங்க. மண்டை தான் தெரியுது. தெரியல. ஆமா எடுக்கிறேன். இந்த இதுதான் எடுத்தேன். லட்சு பிரதர் இறங்குங்க.
சோ விழாவை வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். மதிய உணவு சிறப்பா ரெடியா இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு அவரை வாழ்த்திட்டு போனா நாங்க சந்தோஷப்படுவோம். வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும். Thank you, love you all.